வினாயணி இருநூற்றி நாற்பத்தி மூன்று மாண்புமிகு உறுப்பினர் எம் ஆர் காந்தி, மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, விடை ஆ இல்லை, ஆ. எனவே இவ்வினா எழவில்லை.
மாண்புமிகு உறுப்பினர் எம் ஆர் காந்தி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து சட்டம் பயின்று வெளி வெளி மாவட்டங்களிலிருந்து சட்டம் பயின்று இன்றைக்கு உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகம். அதிலும் பெண் நீதிபதிகள் இன்றைக்கு சென்னையிலும் மதுரையிலும் இரண்டு பெண் நீதிபதிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியும் மகா நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் இருக்கிறார். எனவே கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் எங்கு சென்று எப்படியும் படித்து முன்னேறி விடுவார்கள் என்பதிலே எந்த விதமான கவ இது கவலையும் கிடையாது. எனவே அந்த அளவுக்கு திறமையானவர்கள். இன்றைக்கு எந்த இடத்தில் பார்த்தாலுமே அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தான் படித்தவர்களாக வேலைவாய்ப்பிலே எங்களுக்கு இடம் வேண்டும் என்று கேட்டு அங்கே வாங்கி அதற்கு பிறகு கன்னியாகுமரிக்கு மாற்றல் கிடைப்பதுதான் இன்றைக்கு கஷ்டமான ஒன்று. அந்த அளவுக்கு சிறந்த படிப்பாளிகள் உள்ள மாவட்டம் அந்த மாவட்டம். எப்படியும் நீங்கள் படித்து தேறிவிடக்கூடியவர்கள். எனவே உங்களுக்கு பக்கத்திலேயே திருநெல்வேலியிலே அரசு சட்டக்கல்லூரி இருக்கிறது. கன்னியாகுமரியில் ஒரு தனியார் சட்டக்கல்லூரி இருக்கிறது. அது கட்டணம் நீங்கள் ஜாஸ்தி என்று சொன்னீர்கள். திருநெல்வேலி அரசு சட்டக்கல்லூரியை பயன்படுத்திக் கொள்ளலாம். நிறைய பேர் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் பார்த்தால் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய அரசினுடைய நிதிநிலைக்கேற்ப அரசினுடைய கொள்கை மாவட்டத்துக்கு ஒரு சட்டக்கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்பதுதான். ஆனால் நிதிநிலைக்கேற்ப ஒரு சட்டக்கல்லூரி துவங்குவது என்பதற்கு நான் நிறைய தடவை சொல்லிவிட்டேன். அதிகமான தொகை செலவாகின்ற காரணத்தாலே இந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு க சட்டக்கல்லூரி துவங்குவது என்பது கொள்கை அளவில் இருக்கிறதே தவிர நிதிநிலை அறிக்கை அடிப்படையிலே அதை நிறைவேற்ற இயலாத சூழ்நிலையில் இருக்கிறோம். நிதிநிலை சரியானவுடன் நிச்சயமாக எல்லா மாவட்டங்களுக்கும் சட்டக்கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு முதலமைச்சருடைய விருப்பம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அரசு சட்டக்கல்லூரியில் பயின்று வருகிற மாணவர்களுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு உரிய உதவித்தொகையை முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது என்பதையும் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு அவர்கள் பல பெரிய வழக்கறிஞர்களுக்கு அவர்கள் இன்றைக்கு ஜூனியர்களாக இருக்கிற காரணத்தாலே அவர்களும் அவர்களை நன்றாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் பணம் கொடுப்பது என்பது அரசாலை முடியாது. ஒன்பதாயிரம் வழக்கறிஞர்கள் ஆண்டுக்கு பதிவு செய்கிறார்கள். ஒன்பதாயிரம் பேருக்கும் பணம் கொடுக்க முடியாது. அதிலே தகுதி படைத்தவர்களுக்கு அரசு பண உதவி நிதி உதவி செய்கின்றது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை அரசினுடைய கவனத்தில் இருக்கின்றது. கடவூர் தாலுகா நீதிமன்றம் என்று முதலில் சொல்லிவிட்டார்கள். அதற்கு பிறகு தம்மம்பட்டி என்ற அந்த இடத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அங்கேதான் எல்லா அலுவலகங்களும் இருக்கிறது என்று சொல்லி இதை உயர்நீதிமன்றத்துக்கும் தெரிவித்திருக்கின்றோம். எனவே மிக விரைவிலே அதனுடைய அனுமதியை பெற்று அங்கே ஒரு உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் துவங்குவதற்கான நடவடிக்கைகள் விரைவிலே நிதித்துறையினுடைய ஒப்புதலோடு மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சென்னையிலே தான் சட்டக்கல்லூரி இயங்கி வந்தது. அங்கே மாணவர்கள் நடத்திய போராட்டம் போன்றவற்றினுடைய விளைவாக அன்றைக்கு ஒரு நபர் கமிஷன் நியமிக்க கமிஷன் நியமிக்கப்பட்டு அந்த கமிஷன் அறிக்கையினுடைய அடிப்படையிலே தான் சென்னையில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் ஒன்று திருவள்ளூர் மாவட்டம் பட்டறைப்பெரும்புதூரிலும் செங்கல்பட்டு மாவட்டம் புதுப்புக்கு புதுப்பாக்கத்திலும் இரண்டு கல்லூரிகளாக பிரித்து அங்கே செயல்பட அனுமதிக்கப்பட்டன. எனவே இது வந்து அரசாங்கம் எடுத்த முடிவல்ல. அன்றைக்கு மாணவர்கள் நடத்திய போராட்டத்தினுடைய அடிப்படையிலே சட்டக்கல்லூரியை சென்னைக்கு வெளியே சென்று சென்றுவிட்டால் நன்றாக இருக்கும் என்று அந்த அறிக்கையை தந்த அடிப்படையிலே தான் அது செயல்படுத்தப்பட்டதை தவிர, நான் வேறு அரசு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரியை வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் அரசுக்கு கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது அந்த இடம் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. அங்கே உயர்நீதிமன்றம் அதை பழமை வாய்ந்த புதுப்பிக்கத்தக்க கட்டிடமாக இருபத்தொன்பது கோடி ரூபாயிலே எடு அதை செயல்படுத்தி அதில் ஒன்பது நீதிமன்ற வளாகங்கள் வர இருக்கின்றன என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவள்ளூர் நீதிமன்றத்துக்கு அருகிலே தான் அங்கே நம்முடைய பட்டறைப்பெரும்புதூர் அந்த கல்லூரி இருக்கிறது. மாணவர்கள் போக்குவரத்துக்கு தோதாகத்தான் இருக்கின்றது. அவர்களுக்கு தேவையான வசதிகளை நிச்சயமாக அந்த கல்லூரி செய்து கொடுக்கும்.